புத்தர் வந்து தன்னை சார்ந்து வரவங்களோட வாழ்வியல ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்காருல்ல. எது கடினமான ஒன்றுன்னு நினைக்கிறீங்க?
முக்கியமாக அந்த ஆப்போசிட் செக்ஸ் அப்படிங்கிறது இவங்களை வந்து மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோவா வச்சுக்க மாட்டோம். புத்தர் என்ன சொல்ல, அதுதான் வீக்னஸ். ஆணுக்கு வந்து பெண் தான் வீக்னஸ்ஸு, பெண்ணுக்கு ஆண் தான் வீக்னஸ். என்ன சொல்ல வரேன்னா, துறவரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அப்படி இருக்காதீங்க, திரும்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். படுத்த உடனே தூங்கிடுவார். ஏன்னா அவங்களுக்கு வந்து ட்ரபிள்ஸ் கிடையாது. அது பார்க்கணும், இது பார்க்கணும், நாளைக்கு அந்த ஒர்க் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. Living for the moment. வயதான மாங்கு, வயதான துறவியை கூட பார்த்தீங்கன்னா ஒரு தடவை உங்களை பார்த்துட்டாங்கன்னு வச்சு கரெக்டாக உங்கள் பேர் முத கொண்டு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கு.
ஆமாம்
இந்த இப்ப புத்தர் வந்து இந்த பிரபஞ்ச லோகத்த பத்தியெல்லாம் சொல்லியிருக்காரு. முப்பத்தி ஒரு லோகங்கள் இருக்கு அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. ஆனா, புத்தர் வந்து தன்னை சார்ந்து வரவங்களோட வாழ்வியல ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்காருல்ல. அந்த வாழ்வியலோட கட்டமைப்போட ரொம்ப எப்படி சொல்றது? அதை ஏற்றுக்கொண்டு தான் நீங்க உள்ளார வரீங்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது எது கடினமான ஒன்றுன்னு நினைக்கிறீங்க இதுல?
முக்கியமான கடினமான ஒன்று புத்தரே ஒன்று சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு வந்து ஆணுக்கு ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஒரு சூத்திரத்தில் ஒரு இதில் சொல்கிறாரு, ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணுடைய பெண்ணை பார்க்குறது வந்து மயக்கக்கூடியது, அவங்க சொல்கிறத கேட்க பேச்சுக்கள் வந்து மயக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அப்போ எங்களுக்கு துறவிகளுக்கு பார்த்திங்கன்னா பெண் துறவியும் இருக்காங்க, பெண் துறவியும் இருக்காங்க. சொற்பமான அளவு தமிழ்நாட்டில் அவ்வளோவா இல்லை, இந்த வடநாடு இங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு உணர்ச்சி ஜாஸ்தி, ஒரு பத்து மடங்கு ஆணை விட உணர்ச்சி ஜாஸ்தி இருக்குது இருக்குதுன்றது வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அதனால தான் ரூல்ஸ் அதிகம் அவங்களுக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக அந்த அந்த ஆப்போசிட் செக்ஸ் அப்படிங்கிறது இவங்களை வந்து மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து இப்போ சொசைட்டியில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா கனெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோவா வச்சுக்க மாட்டோம். ஏன்னா ட கனெக்ஷன் வர வர என்ன ஆகிடும்னா, நம்ம வந்து நம்மளும் ஜீவன் தான், மனிதன் தான், மனிதன் தான். இப்போ இப்போ எப்படி ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு தான் வந்து பெண் வந்து அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? ஸோ அந்த அது ஒரு வீக்னஸாக ஆகிடக்கூடாது. அதுதான் வீக்னஸ். புத்தர் என்ன சொல்ல, அதுதான் வீக்னஸ். ஆணுக்கு வந்து பெண் தான் வீக்னஸ்ஸு, பெண்ணுக்கு ஆண் தான் வீக்னஸ்ஸு. என்ன சொல்ல வரேன்னா, துறவு துறவுறதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அப்படி இருக்காதீங்க, திரும்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும் இல்லைங்களா? திரும்ப வந்து யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா என்ன ஆகும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்க என்னென்ன ஓடணும் வைக்கணும், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனது இல்லையா?
அதுக்கான விஷயங்களுக்கு ஓடணும்.
ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்திருக்கோம் நம்ம. ஸோ இதுதான் முக்கியமானது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த காமம் என்கின்ற பொருள் தான் வந்து அதுதான் ஒரு ஒரு ஃபயர் மாதிரி ரொம்ப டேஞ்சரஸான விஷயம்.
கடினமானது.
நார்மல் பீப்புளுக்கு பிரச்சனை கிடையாது. நார்மல் பீப்புள் அது வழியாக தான் போய் ஆகணும். அது சுடுவதை சுடத்தான் செய்யும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆமாம்.
அ நீங்க எப்படி உறங்கணும். உங்களுக்கு அந்த எங்க படுத்து உறங்கணும்?
ம்
ஏன்னா, அ உணவே நீங்க வந்து தானமா தான் கேட்கணும்.
ஆமாம்.
அந்த உ இருக்கும் இடம்ங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
படுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு இரண்டு இதை தவிர்க்க சொல்கிறார் புத்தர். உச்ச சயனம், மகா சயனம். சயனம்னா சாயறது, சாயறதுன்னா என்ன? படுக்கிறது, சய சாயறது சயனம். உச்ச சயனம் அப்படின்னா என்னென்னா இந்த பெட்டு, கட்டில் அப்படின்னு சொல்கிறது. கட்டிலில் படுக்கிறது வந்து புத்தர் வந்து தவிர்க்க சொல்கிறார். அதே மாதிரி மகா சயனம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ரொம்ப சாஃப்டான ஒரு ராஜா படுக்கிறது மாதிரி, ஒரு ராணி படுக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சாஃப்டான படுத்தீங்கன்னா யாரோ உங்களை அணைத்துட்டு அணை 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 என்னது கட்டி பிடிச்சிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் வரும்.
படுக்கக்கூடாது.
ரொம்ப இதமாக இருக்கும் இல்லையா?
அது பழகிடும்.
ஆ அது பழகிடும். பழகிடுச்சுன்னா திரும்ப நமக்கு என்ன ஆகும், அந்த தொடு உணர்ச்சியில் வந்து நமக்கு வந்து ஒரு கட்டாந்தரையில் படுக்கணும் அப்படின்னாக்கா படுக்கிறதுக்கு ம மனசு வராது, யோசிப்போம், தூக்கம் வராது, இந்த மாதிரி பிரச்சனை.
யோசிப்போம்.
புத்தர் படுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீவரம், மூணு சீவரம் வச்சுருப்போம், மூணு இந்த மாதிரி வச்சுருப்போம். ஒன்று வந்து அப்படி போட்டு படுத்துருவார், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவருக்கு என்னைக்கு உட படுத்த உடனே தூங்கிடுவார் தூங்கிடுவார். அது ஒன்றும் ஏன்னா அவங்களுக்கு வந்து ட்ரபிள்ஸ் கிடையாது. அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், நாளைக்கு அந்த ஒர்க் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. லிவிங் ஃபார் the moment, இந்த நிமிஷத்துக்கு நம்ம வாழறோம். நாளைய பற்றி யோசிக்கிறது, சென்றதை பற்றி பழைய நினைவுகள் யோசிக்கிறது, இதெல்லாம் வந்து தேவை கிடையாது. மலரும் நினைவுகள் இதெல்லாம் வந்து சாதாரண ஆட்களுக்கு தான் இல்லைங்களா?
துறவிகளுக்கு கிடையாது.
துறவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய இன்னைக்கு வாழ இன்னைக்கு என்னவோ, இந்த நிமிடத்துக்கு என்னவோ
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதனால வந்து என்னன்னா பழசை பற்றியும் கவலை கிடையாது, பழசு இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண போகிறது கிடையாது, வரப்போகிறதும் அதை பற்றியும் இவங்களுக்கு யோசனை தேவை கிடையாது.
பிறப்பு வந்து ஒரு தாயிலேருந்து தான் வரும். கருவிலிருந்து தான் வரும். ஆனா வாழ்க்கை வந்து நாம தகவமைச்சுக்கிற ஒண்ணு தான். எப்படி நாம வாழ்றோங்கிறது. அது மாரி தான் துறவறம்னு நான் நினைக்கிறேன். இந்த துறவறத்தோட இறுதி காலம், அதாவது மரணத்துக்கு அப்புறம் உங்கள எப்படி அடக்கம் செய்வாங்க? அந்த மெத்தட் எப்படி இருக்கும்?
இப்போ ஒரு துறவி இருக்காங்க. துறவி வந்து வாழ்ந்துட்டு ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா புத்த நாடுகளில் ஒரு ரொம்ப வயதாகி துறவிகள் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேளை சாப்பிடுவாங்க. இப்போ தாய்லாந்து மாதிரி புத்த நாடுகளில் காலையில் ஒரு சூப் மாதிரி கொஞ்சம் போல, சும்மா எதுக்குன்னா ஒரு சும்மா ஒரு இதுதான், அதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் சாப்பிட போகிறது கிடையாது. உப்புமாவோ ஏதோ சாப்பிட போகிறது கிடையாது, இட்லியோ சாப்பிட போகிறது, சும்மா ஒரு சின்ன பவுலில் ஒரு சூப்பு, அதில் சும்மா ரெண்டு மூணு இது இருக்கும், ரெண்டு மூணு அந்த காய்கறிகள் தான் இருக்குமே தவிர்த்து அதனால உங்களுக்கு பசியெலாம் ஃபுல் பசியெலாம் போகாது.
காய்கறிகள்.
அது போடுவோம். மத்தியானம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுதானே ப பன்னெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கிறோம். இப்போது இந்த வாழ்க்கை முறையில் வரும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நோய்கள் வந்து வரப்போகிறது கிடையாது, மெயினாக ஜென்ரலாக வராது, இயற்கை மரணம் தான் இருக்கும்.
ம். இயற்கை மரணம் தான் இருக்கும்.
அதே மாதிரி அந்த ஸ்ட்ரெஸ், வாழ்க்கையின் ஸ்ட்ரெஸ் வந்து கிடையாது.
அப்போது அவங்களுடைய வயதான மாங்கு, வயதான துறவியை கூட பார்த்தீங்கன்னா ஒரு தடவை உங்களை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக உங்கள் பேர் முத கொண்டு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கு.
ஆமாம், நான் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன், என்னடா இவ்வளோ ஷார்ப்பாக இருக்காங்க, இவ்வளோ வயது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு தீட்சை கொடுத்தவர் வந்து ஒரு அமெரிக்கன் மாங்கு, ஒரு தொண்ணூறு வயசு அவருக்கு.
ம். ஓ!
அப்போது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்காங்க. ஏனென்றால் இந்த ஃபுட்டு ஃபுட்டு வந்து இதில் மெயினாக நோய், புத்தர் இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நோய்கள் எப்படி வருதுன்னு புத்தர் எப்படி சொல்கிறாருன்னா, அந்த சாலிட் ஃபுட்டு, சாலிட் ஃபுட்னா கபலிங்கார ஆகாரம்னு சொல்.
ம்.
கபலிங்கார அப்படின்னா என்னென்னா அந்த அந்த கழித்து மெல்லக்கூடிய ஃபுட்டு, அதில் தான் உங்களுக்கு நோய் வந்து அதிகம் சொல்கிறார். குடிக்கின்ற பானங்கள் இருக்கு இல்லையா, ஜூஸோ இல்லை வந்து கூழ் குடிக்கிறோம், கஞ்சி குடிக்கிறோம், இதில் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூழ் குடிக்கலாம், கஞ்சி குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக குணமாகும், டைஜஷன் ஈஸியாகும். ஸோ இதில் வந்து இதில் அதாவது அந்த லிக்விட் ஃபுட்டில் வந்து உங்களுக்கு வந்து அதிக வந்து இது கிடையாது, நோய்கள் கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி ப்ரீத்திங், ஸ்மெல்லு இதெல்லாம் ப்ரீத்திங். ஸோ இப்போ அந்த சாலிட் ஃபுட்டை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நோய்கள் வராது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்படி சாப்பிட சொல்கிறாருன்னா, ஒரு பத்து சதவீதம் வந்து அந்த பசி இருக்கணும் அப்படிங்கிறார். ஒரு தொண்ணூறு சதவீதம் பசி போன மாதிரி சாப்பிடுங்க, ஒரு பத்து சதவீதம் இருக்கட்டும் பசி. அப்போ அந்த மாதிரி சாப்பிடும்போது புத்தர் என்ன சொல்கிறாருன்னா நோய்கள் வராது அப்படிங்கிறார். நோய்களுக்கும் டைஜஷனுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குது. டைஜஷன் புத்தர் சொல்கிறார், இந்த பத்து சதவீதம் ஃபுல்லாக எனக்கு பசி போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னாக்க அது என்ன ஆகும், அந்த எல்லாம் அந்த டாக்ஸினாக மாறி அந்த டைஜஸ்ட் ஆகும்போது டாக்ஸின்ஸ் எல்லாம், டாக்ஸின்னா அந்த சம் வேஸ்ட்டு வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து பிளட்டில் தான் கிடக்கும், நம்ம உடம்புல தான் கிடக்க போகுது.
கிருமிகள் வேஸ்டேஜ். ம்.
பசி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு பத்து சதவீதம் இருக்குங்கும்போது முழுமையாக அது வந்து அது வந்து டைஜஸ்ட் ஆகி வெளியே தூக்கி போட்டுரும் என்ற கணக்கில் சொல்லியிருக்கலாம் அவர். நம்ம அந்த இப்போது அந்த அந்த அப்போது அந்த முதிதான வயதில் தான் வந்து இறக்குறாங்க இறக்குறாங்க. ஸோ இறக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்க வந்து இறப்பு, இப்போ இன்னொரு ஒரு இங்கே ஒரு இது ஒரு பாயிண்ட் சொல்லிடலாம். இறப்பு வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்கிறது வந்து புத்தர் வந்து ஓமை ஓமை அந்த அனாலஜி வந்து எது கொடுக்குறாருன்னா தீபம் கொடுக்குறாரு. தீபம் வந்து பார்த்திங்கன்னா தீபத்தில் தீபம் தான் வந்து ஜீவன், ஓகேங்களா. அதில் ஆயில் இருக்குது, ஆயில்னா எண்ணெய் இருக்குது, அப்புறம் என்ன திரி இருக்குது இல்லையா, திரி இருக்குது.
ஆமா.
ஸோ அப்போ அந்த ஆயில் தான் வந்து ஆயில் காலம், டைம் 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 தான் அந்த ஆயில், ஆயில்னா அந்த எண்ணெய்.
ம்.
திரிங்கிறது வந்து அந்த ஜீவன் வந்து உயிர் வாழணுங்கிற ஆசை தான் வந்து ஆசை ஆசை இருந்தால் தான் எல்லாம் வாழும், ஆசை இருந்தால் தான் இருக்க முடியும் நம்ம.
ம். ஆமா.
ஸோ அந்த திரி. இப்போது அப்புறம் வந்து மூன்றாவது மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா அதான். ஸோ வெளியில் ஆக்சிஜன் இருக்கணும் இல்லையா. ஸோ அப்போ புத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஆயில் காலம் லாங்காக இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ எண்ணெய் வந்து அதிகமாக இருக்குது அந்த ஜி அந்த இது வந்து அதே மாதிரி திரியும் வந்து பார்த்திங்கன்னா நீ நீளமாக இருக்கும்.
அந்த ஆயில் காலமும் சரி உடம்பும் வந்து லாஸ்ட்டுக்கு வந்து வந்துடும். அவங்களுக்கு வாழணுங்கிற ஆசையும் போயிடும். ஸோ அந்த தீபம் வந்து இறங்கு. ஓகே, லாஸ்ட்டு. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திரி வந்து கம்மியாக இருக்கும், ஆயில் காலம் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சூசைட் பண்ணிப்பாங்க, எனக்கு வாழ விருப்பம் இல்லை, ஏன்னா வந்து அந்த ஆசை வந்து போயிடுது. ஸோ சிலவங்களுக்கு அதான். ஸோ அப்போது சிலவங்களுக்கு வந்து ஆயிலே கம்மியாக இருக்கும், ஆயில் காலமே கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும்போது பார்த்தா திரி ஆசை இருக்கும், நான் வாழணும் வாழணும் அது பண்ணணும் இது பண்ணணும். ஆனால் அவங்கள அவங்க உடம்பு உடம்பு ஒத்துழைக்காது.
வாழ முடியாது.
அந்த living life living force life force வந்து போயிடும், இறந்துருவாங்க.
ஓகே.
ஸோ சிலவங்களுக்கு வந்து என்ன ஆகிடும்னா எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஏரோப்ளேனில் போகிறாங்க, திடீர்னு ஏரோப்ளேன் வெடிக்குது, யாராவது தப்பிக்க முடியுமா? தப்பிக்க முடியாது. அப்போ அது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். அது எப்படின்னா என்னென்னா வெளியில வந்து காற்றடிக்குது, அந்த தீபம் அணைஞ்சிடும். ஆனால் ஆயில் காலம் இருக்குது, ஆயில் ஆயில் இருக்குது, தீபமும் இருக்குது, இது அதான் திரியும் இருக்குது, அவங்கள வாழணும்னு ஆசை இருக்குது, ஆயில் காலமும் இருக்குது, ஆனால் அவங்க போயிடுவாங்க.
ஆனா இத்தன மெத்தட்ஸ் இருக்கு. ஓகே.
ஸோ அப்போது இது மாதிரி. ஸோ அப்போது அதே மாதிரி இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கால மரணம் அப்படிங்கிறது அந்த டைம் பூரா முடிஞ்சிடும், டைமும் முடிஞ்சு ஆயில் காலமும் முடிஞ்சிடும். அந்த ஆசை வாழ்கின்ற ஆசையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போதும்பா, இதுக்கு மேலே நான் போதும்ன்ட்டு போகிறோம் அந்த காலம் வரைக்கும் வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கிடையாது. மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் கிடையாது. ஸ்ட்ரெஸ்க்கு ஏதோ ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், இது இது நமக்கு கிடையாது போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்போம். இப்போ நான்லாம் வந்து எதுவும் ஏதோ ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது நமக்கு இல்லை போல இருக்கே, ஓகே ஃபைன் அப்படின்னு எடுத்து ரிலாக்ஸாக போயிட போகிறோம் இல்லைங்களா. ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் வந்து போயிட்டு ஸ்ட்ரெஸ்னால வந்து முக்கியமாக இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைய மாடர்ன் காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு தான் வந்து பார்த்திங்கன்னா எனிமி. ஃபுட்டுக்கு அடுத்து ஃபுட்டுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்து ஓவர் டேஞ்சரஸ். இது என்னென்னா எல்லா பாடி உபாதைகளும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உபாதைகள் வர்றது ஸ்ட்ரெஸ்ஸுனால. ஒர்க்கு ஒர்க் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க. ஐடி ஃபீல்ட்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போது இவங்க வந்து அடக்கம் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. புத்தரை எப்படி அடக்கம் பண்ணாங்க? புத்தர் ஒரு துறவி தான் துறவி தான். புத்தரை எப்படி அடக்கம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு அந்த கிளாத்து கிளாத்தில் சுருட்டுறாங்க. சுருட்டி பார்த்தீங்கன்னா சுருட்டி வச்சுட்டு அந்த இதில் வந்து ஆயில் நெய் இந்த மாதிரி திரவங்க இதெல்லாம் போ போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்மெல் பெர்ஃப்யூம் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவரை வந்து எரிக்கிறாங்க. ஆக்சுவலாக எரிக்கிறாங்க. எ எரித்ததுக்கப்புறம் எட்டு பாகமாக பிரித்து எட்டு ராஜாக்கள் இருப்பாங்க, சண்டை போட்டுவாங்க அந்த இதுக்கு, பிரித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த இதை. அது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புத்தகயாவில் இருக்குது.
ம்.
இன்னொன்று வந்து அந்த இரநூறுவா ரூபா நோட் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
அதில் வந்து சாஞ்சி ஸ்தூபா அப்படின்னு சொல்லியிருக்கோம், பெருசாக இருக்கும்.
ஆ.
இந்த மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சாஞ்சி ஸ்தூபாவில் உள்ளே இருக்குது, உள்ளே அது ஃபுல்லாக க்ளோஸ்டு.
ஓகே.
அது அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்கும். மற்ற சில புத்த நாடுகளில் என்ன பண்ணுறாங்க, பர்மா மாதிரி நாடுகளில் இங்கே கூட பண்ணலாம், தப்பு கிடையாது.
ம்.
அதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பாக்ஸு, அது கிட்டத்தட்ட கிறிஸ்தவ இது மாதிரி சொல்லலாம், அப்படி கிடையாது. ஒரு பாக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து ஒரு பாக்ஸில் வைக்கிறாங்க. பாக்ஸில் வச்சு அந்த இப்போ வந்து அந்த அந்த இப்போ உயர்ந்த துறவியாக தான் இருப்பாங்க. வயதான காலத்தில் இறக்குறாங்க அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த துறவியாக இருப்பாங்க. அவர் இருந்த அந்த இடம், அந்த மொனாஸ்ட்ரி, அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த பள்ளி, அந்த பள்ளினா என்னது, புத்த மடப்பள்ளி, இல்லைன்னா வந்து புத்தர் கோயிலில் இருந்திருப்பாங்க. ஸோ அதை சுற்றி இருக்கின்ற அந்த பிரகார அந்த அந்த கார்டனோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, தோண்டி அந்த இதை வச்சுட்டு ஒரு ஸ்தூபி மாதிரி, ஒரு சின்ன இது மாதிரி கட்டிடுவாங்க.
ஓ!
ஒரு ஒரு கிட்டத்தட்ட மவுண்டைன் மாதிரி ஒரு இது மாதிரி இருக்கும், ஸ்தூபி மாதிரி இருக்கும், செங்கல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க, உள்ளே இருக்கும். இன்னொரு ஒரு டைப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அதை எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு இதில் ஒரு பானையம் பானையத்தில் வச்சு அதெல்லாம் சீல் பண்ணி வச்சு சீல் பண்ணிவிடுவாங்க சீல் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இது சொல்லுங்கள் துறவியோட வாழ்க்கை.
துறவிகளோட வாழ்க்கை. ஓகே.